உள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம் இது இன்றைய விதை நாளை விருச்சம் சமூக நல அறக்கட்டளை நமது அறக்கட்டளை மூலமாக திருவொற்றியூர் ராஜா சண்முகம் நகர் பகுதியில் பறவைகளுக்கான விதைமணி கூடுகள் பறவைகளுக்கான நீர்கிண்ணங்கள் வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர்த்தோட்டிகள் ஆகியவை அமைத்து பராமரிப்பது வழக்கம் அவ்வாறு உயிரிழக்க செயல்கள் நமது அன்பர்கள் செய்வதை பார்த்த அந்த நகர் நிர்வாகத்தினர் நமது செயல்களை வெகுவாக பாராட்டினர் அதோடு மட்டும் நில்லாமல் அவர்கள் கொண்டாடும் சுதந்திர தின விழாவில் நமது உயிரிழக்க சாதனங்களை வழங்கி அதை பற்றின விழிப்புணர்வு தருமாறு கேட்டுக்கொண்டனர் அவ்வாறு நமது அறக்கட்டளை சார்பாக அந்த நகர் நிர்வாகத்தினருக்கு பறவைகளுக்கான விதைமணி கூடுகள் பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள் வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகள் பறவை சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகள் ஆகிய உயிரிழக்க சாதனங்கள் வழங்கப்பட்டது அதை அந்த ஊர் நிர்வாகத்தினர் அவற்றை பராமரிப்பதற்கும் விருப்பம் தெரிவித்தனர் இவ்விதமாக அந்த சுதந்திர தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்த ராஜா சண்முகம் நகர் நிர்வாகத்தினருக்கு நமது அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இதே போன்று மற்ற அன்பர்களும் இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தங்கள் விழாக்களில் இணைக்க விரும்பினால் நமது அறக்கட்டளையை அணுகலாம் இந்த நிகழ்ச்சி மூலம் நாம் ஒன்றை அறிந்து கொள்ளலாம் நாம் சமுதாயத்தில் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது நம்மை சுற்றியுள்ளவர்கள் ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ நாம் முதலில் அந்த செயலை செய்து காட்ட வேண்டும் அப்போது பிறருக்கு அதை பற்றி கூறாமலே அதை செய்ய அவர்கள் முன்வருவார்கள் குறிப்பாக நம் குழந்தைகளிடம் நமக்கு வேண்டியவர்களிடமும் அன்பாக இருக்க வேண்டும் என்று பலவாறு உபதேசம் செய்யலாம் ஆனால் அதை அவர்கள் ஏற்பார்கள் என்று கூற முடியாது ஆனால் நாமே அன்பாக இருந்து காட்டும் போது அவர்களும் அன்பாக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது இதைத்தான் மகாத்மா காந்தி அவர்கள் நாம் வாழும் உலகில் ஏதேனும் மாற்றம் செய்ய விரும்பினால் அந்த மாற்றத்தை நம்மிடமிருந்து தொடங்க வேண்டும் என்று கூறியுள்ளார் எனவே கருணையான செயலை செய்தும் அதற்கு உதவி செய்தும் மாற்றத்தை நம்மிடமிருந்து தொடங்குவோம் அப்போது நம்முடைய குழந்தைகளும் நமக்கு வேண்டியவர்களும் நாமும் அதுபோன்ற கருணையான செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள் அப்படி நினைத்தால் இன்பமயமான ஒரு குடும்ப சூழல் உண்டாகும் அவ்வாறு உண்டாகும்போது குடும்ப வாழ்வு என்பதை ஒரு தடையாக இல்லாமல் நம்முடைய சுதந்திரமான வாழ்விற்கு உதவி செய்யும் ஒரு கருவியாக பார்க்கலாம் இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை நன்றி வணக்கம் கருத்துல கொண்டு நிறைய விஷயம் நம்ம எடுத்து பண்ணி இன்றைய விதை நாளை விருட்சம் என்ற அமைப்புல இருந்து திரு ராஜசேகர் அவர் வந்திருக்காரு அவரை பத்தி சொல்லணும்னா அவருடைய வாழ்க்கைய முன் முட்ச டைமா அர்ப்பணிச்சிருக்காங்களை பத்தி சிந்தனை இயற்கை பத்தி சிந்தனை அதனால நம்ம நகர கூட்டு ஒரு அதை பத்தி பேசுவார்

ஓ சரி இந்த தானே நாங்க ரெடி சொல்றோம் கோயில் அப்பதான் தூய் நிரிக்கில்லை நாங்களே வரி அணிக்கிறோம் வரி அன்னிக்கி அளவுக்கு புரியா கொடுக்குறோம் எப்படி பேசன்னா எல்லாருக்கிட்டயும் அங்கிட்ட ஒரு நாட்டுக்கு வசோம் இப்ப எல்லாத்துலையும் உணவு எல்லாமே துண்ணியா கொடுப்பா காத்துருக்குறாங்க ஆனா இந்த மாதிரி தேவை இந்த மாதிரி உணவு எப்படியோ எல்லாமே உணவு அப்படி நம்ம எல்லா இப்போ மாதிரி இந்த நம்ம ஒரு ஒரு ஜீவராசி தண்ணி புரிஞ்சுகிற தொட்டியாகவும் ஒரு ஜீவராசி தானிய சாப்பிட தானிய குடாவோ நம்ம வைக்கும் போது அந்த ஜீவராட்சியை உணவை சாப்பிடும் போது வெளிப்பட்டு வெற்றியை அதிகமா இருக்கும் அந்த வெற்றியை வெளிக்காட்டுறதுக்கோசம் நம்ம கிட்ட கருங்களை பருவது ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம் இது ரொம்ப பெரிய போயிருக்கு இந்த கொண்டு வந்து இதெல்லாம் நீங்க வச்சு பார்த்து நம்ம சித்திரர்களுக்கு எல்லாரையும் எல்லாரையும் ஒருமைக்கு கொண்டு வரோம் எல்லாரும் நம்ம கிட்ட ஒட்டுறோம் ஒட்டுறா சுந்தரமா வருறோம் அந்த சுந்தரமா நம்ம போய் ஒளைச்சி சம்பாரிச்சி சாப்பிட்டு நம்ம tensor சுந்தரமா ஒளைச்சி எல்லாரும் அதுதான் நம்ம கிட்ட ஒரு விஷயம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி சுந்தர தரப்படும் அதுவரை சுந்தர அந்த சுதந்திரம் வந்தோம்னா நம்ம கிட்ட அன்பு படிக்க முடி அந்த சுதந்திரம் வழிபட்டு எல்லாருக்குமே சுதந்திரம் என்னன்ற ஒரு பேர் அறிவிக்க போறப்படும் ஏன்னா நம்ம எல்லாருமே அறிவு நாங்க சுரங்குவாங்க சும்மா தானே எல்லாருமே அறிவு நாங்க திரும்பவ அந்த அறிவை வழிபட்டதான் நின்ட்டு அன்பு வழி அன்பு வழிபட்டா ஒருமை வரும் ஒருமை வந்தா நம்ம எல்லாருமே வாட்டி சொல்லும் நம்ம எல்லாரும் எண்ணுக்கு இருந்தால் வேற்றுமை நின்னு ஒற்றுமை வரும் அந்த ஒற்றுமை வந்தா இந்த வாழ்க்கை நம்ம ஏன் ஆகும் நம்ம வந்து அந்த சேரத்தை மரிய நம்ம வழி கிடைக்கும் இந்த சேலத்தில் பெரிய தனி வச்சுக்கு இப்ப என்ன வந்து நான் தான் இருக்கீங்க இல்லையா இப்ப அனுபட்டா நிறைய பேர் ஸ்பீச்சர் பேசுவேன் யூடியூப் சேனல் இருக்கு படிக்கவே தெரியாது நம்பர் தான் இந்த மாதிரி அறிவுறதுக்கு காரணம் கூட பாத்தீங்கன்னா இந்த செயல் தான் ஏன்னா ஒரு செயலுக்குன்னா ஒற்றுமை வரும் பேர் அறிவு வரும் நிறைய எல்லாருக்குமே முக்கியமா இல்ல கீபர்ஸ் இவங்க அவங்க தெரிஞ்சுக்கணும் அது வந்து இந்த செயலை வந்து மூணு கேட்டிருக்காங்க வாங்கி பயன்படுத்த ஒரு பெரிய மாற்றம் எழுதி நேரத்துக்கு இன்றைய நிறைய நன்றி கூறி வருங்க நன்றி அதுக்கப்புறம் எங்க இந்த செயலை வந்து இப்ப முதரூபாய் கேட்டிருக்காங்க நாங்க ஒன்றை அதை ரூபாய் இதெல்லாம் வாங்கி பயன்படுத்துங்க ஒரு பெரிய நன்றி நம்பி நன்றி ீர பார்த்த பலவிதாய் பல்லாண்டி அடை காந்திரை பன்னீரகுமானி தீரு முதலுக்கிய முச்சூட எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக பகிர்க கருத்திடுக பின்னூற்றுக மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொளி வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்தி கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்